புதிய நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த சனிக்கிழமையின் முதல் காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. உங்களின் அடுத்த கட்ட நகர்வுக்கான முயற்சியே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். நேயர்களே, உங்களுடைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதிலளிப்பதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜி நிறுவனர், 5 தலைமுறை ஜோதிட குடும்பத்தில் உதித்த தாந்திரிக ஜோதிடர் Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா 044459694444 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் மற்றும் நம்ம புரட்டாசி மாத விரதம் இருக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்மா.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம்ங்கிறது வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் சொல்லுவாங்க. என்னதான் வீடு கட்டினாலும் கல்யாணம் இல்லைன்னா அந்த வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி வெறிச்சோடி தான் கிடக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சமயத்துல வந்து இப்போ கல்யாணம்ங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமை அடையிறதுக்கான ஒரு நிகழ்வு இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து ஜோதிடம் வந்து பார்க்கவே வேண்டாம், அது வந்து அந்த மாதிரி காதல் திருமணம் பண்றவங்களுக்கு அது ஜோதிடம் பார்க்காமலே பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அது குறித்து சொல்லுங்க சார்.
முதல்ல கல்யாணம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவரவர் ஜாதகத்தை பொறுத்தே. அப்படிங்கும்போது சில பேருக்கு கல்யாணம் வரமாக மாறும், சில பேருக்கு அது அப்படியே ஆப்போசிட் சைடில் மாறும். அதுவும் வந்து தீதும் நன்றும் பிறர் தரவாரா. பொத்தம் பொதுவான விஷயங்கள் வந்து அவரவர் ஜாதகத்தை பொறுத்து தான் அது பயனடையுதுங்கிறதா உண்மை. எனினும் நம்ம லவ் மேரேஜ் அப்படின்னு வந்ததுனால அந்த மாதிரி அமைப்புகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் அந்த மாதிரி அது ஒரு வகையான ஜோதிட கணக்கில் அது ஒரு வகையான தோஷம். அப்போது லவ் பண்ணுறவங்க எல்லாமே ஃபஸ்ட் எடுத்து என்ன ஜாதகம் பார்த்துட்டா லவ் பண்ணுறாங்க, இல்லை நம்ம ஜாதகம் பார்த்த எல்லாருமே வந்து சூப்பராக வாழ்கிறாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. அப்போது என்ன அதை புரிஞ்சுக்கணும், லவ் பண்ணணும், லவ் மேரேஜ் இருக்குன்னா தயவு செய்து பெற்றோர்கள் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் ஜாதகம் பொருத்தம் பார்க்குறது வந்து அது அபத்தம். அதில் என்ன விஷயம் அப்படின்னா அது கந்தர்வ ஜாதகம்னு சில கணக்குகள் உண்டு. ஜாதகம் தோஷம் அடைஞ்சாதான் அந்த மாதிரி அமைப்புகள் வரும். இதில் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரெண்டு பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் தியரி வந்து லவ் மேரேஜில் தான் இருக்குன்னா ஒருவேளை பெண்ணுக்கு வந்து அந்த மாதிரி அமைப்பில் இருக்குன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பையனுக்கு வந்து தானாக அந்த பொண்ணை வந்து ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ண வைக்கும். அதுதான் அந்த விதிப்பயனை ஒழிஞ்சு அந்த நேரத்தில் போய் நம்ம ஜாதகம் பார்த்து நீங்கள் பண்ணுறதை விட எத்தனையோ திருமணங்கள் ஜாதகம் பார்த்தும் வந்து தவறாக நடக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. எனினும் அந்த மாதிரி இதில் வரும்போது நம்ம லவ் மேரேஜில் வரும்போது ஜாதகத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மனப்பொருத்தமே பெருசாக நினச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜாதகத்தை மறந்துடுறது நல்லதே ஒழிஞ்சு அதுக்கப்புறம் வரக்கூடிய வாழ்வியல் ரீதியான ஒரு சில முடிவுகளுக்கு ஜாதகத்தை பார்த்துக்கிறது நன்மை கொடுக்குங்கிறது தான் அடியனோட கருத்து.
சார், இப்போ நீங்கள் காதல் வந்து திருமணம்ங்கிறது ஒரு தோஷம்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் காதல் திருமணம் அப்படின்றது அதை விடுங்க சார், மனப்பொருத்தம் தான் ரொம்ப முக்கியமான பொருத்தம் சொல்லுவாங்க. மனப்பொருத்தம் இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வருமே, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
இல்லை, இது தோஷம்னா தோஷம்தான். இதில் வந்து கல்யாணம்ன்றது வந்து ஜோதிட கணக்குங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு காதல் பண்ணி தான் அவங்க கல்யாணம் பண்ணணும்னு இருந்தால் அது ஜோதிட வல்லுநர்கள் எல்லாருமே இதை ஒத்துப்பாங்க. அப்போ அதுதான் உண்மையை ஒழிஞ்சு அப்போ அந்த மனப்பொருத்தம்னா எல்லாமானா இது அவங்களுக்கு பொருந்தும். இப்போ நீங்கள் மேடம் கேட்ட கேள்விக்கு அது பொருந்துமே ஒழிஞ்சு அப்போ இதில் போய் நம்ம ரொம்ப குழப்பிக்கிறது வந்து இல்லை ஜோதிடம். அப்போ அந்த பார்ட் வந்து அது அந்த ஸ்தானம் வந்து கெட்டு போயிடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை விட்டுட்டு மித்த ஸ்தானங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம மீன் பண்ணுறோமே ஒழிஞ்சு மனப்பொருத்தம் தான் எல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது அன்பர்களே.
ஓகே சார், இதில் இப்போது கல்யாணம் இருக்குது, இதில் வந்து எது சார், காதல் திருமணம் சிறந்ததா, அதாவது அரேஞ்ச்டு மேரேஜ் சிறந்ததா?
இது வந்து ஒவ்வொரு இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோதிட கணக்கை பொறுத்த வரைக்கும் அவரவர் சுயஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியுமே ஒழிஞ்சு ஒரு அஸ்ட்ராலஜராக ஒரு ஹீலராக நம்ம சொல்லணும்னா இதே ஒரு ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான் சிறந்ததுன்னு ஜாதகத்தில் இருந்தால் நான் இந்த வார்த்தை அப்படி சொல்லுவேன். ஏன்னா அந்த கேள்வி கேட்குற கேள்வி வந்து லவ் மேரேஜுக்கு ஜாதகம் பார்க்கணுமா, தேவையில்லை. அப்போது அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி அவங்க சூப்பராக வாழக்கூடிய எத்தனையோ நல்ல குடும்பங்கள் இருந்து தான் இருக்காங்க. ஸோ ஆஸ் அ அஸ்ட்ராலஜராக, ஆஸ் அ பர்சன் ஆஃப் அதாவது சப்போர்ட்டிங் பீப்புள்னு வரும்பொழுது எங்களுடைய வேலை என்ன அப்படின்னா அந்த சுயஜாதகத்தில் யாருக்கு என்ன அமைப்பு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி வழிகாட்டக்கூடியது தான் ஜோதிடமே ஒழிஞ்சு என்னுடைய சுய கருத்துக்களையோ என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களையோ அடுத்தவர்கள் மேலே திணிக்கிறது வந்து நல்ல ஜோதிடர் செய்ய மாட்டாங்க. அடியேன் அதை 100% செய்யவே மாட்டோம்.
சிறந்தது சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சார், இப்போ பொருத்தம்னு பார்க்குறாங்க, எத்தனை பொருத்தம் சார் முக்கியமாக தேவைப்படுது ஒரு கல்யாணத்துக்கு?
அதாவது இதில் பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திர பொருத்தம், இந்த நட்சத்திர பொருத்தம்ன்றதில் பேஸ் பண்ணி தான் இப்போ பாதி கல்யாணங்கள், இது வந்து ஒரு வருத்தத்தோடு சொல்லணும்னா நிறைய 90s கிட்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய கல்யாணங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா நல்லா புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தில் விதிகள் உண்டு, விதி விலக்குகளும் உண்டுங்கிறத தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது இப்போ தினப்பொருத்தம் அஜிஜோ கல்யாணம் பண்ணக்கூடாது இந்த மாதிரி ஒரு சில என்ன சொல்கிறதுன்னா சிம்பிளான ஜோதிடம் பார்க்கறதுனால தான் பல குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நட்சத்திர பொருத்தம் இல்லை, இப்போ தின பொருத்தமாக இருக்கட்டும், கண பொருத்தமாக இருக்கட்டும், மகேந்திர பொருத்தம் இல்லைனாலும் அதுக்கு விதி விலக்குகளுக்கு சில பொருத்தங்கள் இருக்குது. இது நட்சத்திர பொருத்தம் பேசிக், அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் விட முக்கியம் என்னென்னா ஒரு ஜாதகத்தின் கட்ட பொருத்தம். அப்போ அந்த கட்ட பொருத்தம்ங்கிறது பார்த்துட்டு ஒருவேளை நட்சத்திர பொருத்தமே இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணலாம். இதுக்காக நீங்கள் ரஜ்ஜு தட்டி இருக்கு, ரஜ்ஜு தட்டி இருக்கவங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. அதில் என்ன ரஜ்ஜு தட்டுது, அப்போ சில ரஜ்ஜு தட்டுனா கல்யாணம் பண்ணலாம், ஒரு சில ரஜ்ஜுக்கு பண்ணக்கூடாதுன்னு சில கணக்குகள் இருக்குது. விதி இருந்தால் விதி விலக்கும் உண்டு. ஸோ வந்து கட்ட பொருத்தம் வந்து அதோடு சேர்த்து நீங்கள் நட்சத்திர பொருத்தமும் சேர்த்து பார்க்கறது தான் உத்தமம். நண்பர்களே.
தொடர்ந்து பேசலாம் சார். நிகழ்ச்சியினுடைய முதல் காரல் லைன் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ
சொல்லுங்க சார், உங்களுடைய பேர் என்ன சார்?
மோகன் மேடம். மோகன்.
சொல்லுங்க மோகன் சார், உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்க.
வயசு வந்து 42.
ம்
ஹலோ,
சொல்லுங்க சார், ராசி, நட்சத்திரம், லக்னம்.
வயசு 42.
ம்
மோகன்.
ம்
வீட்டில் ராசி வந்து சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
ம் லக்னம் சார்?
லக்னம் தான் தெரியல மேடம்.
ஓகே, உங்களுக்காக தானே கேட்க போறீங்க?
ஆமாம் ஆமாம், எனக்கு தான் மேடம்.
ஓகே சார் கிட்ட பேசுங்க, உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
காலை வணக்கம் மோகன் சார், உங்களோட கேள்வி கேட்கலாம் ஐயா.
ஆ சார், சார் எனக்கு வந்து அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போகுது. வீட்லேயும் வந்து வீடு வந்து தடங்களாகவே நிற்கிது.
ம்
பசங்களுக்கும் மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லை சார். அதுக்கு என்ன ஒரு வழி சொல்லுங்கள் சார்.
இது வந்து உங்களுக்கு வந்து பேக் பெயின் சம்மந்தமாகவும், திடீர்னு வந்து ஒரு நெஞ்சு பிடிக்கிற மாதிரியும், திடீர்னு ஒரு ஒரு படபடப்பு வரக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் சார். நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது பிரதோஷ காலங்களில் ஈசனை வழிபட்டுட்டே வர்றதும், வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா சென்னையில் எங்கள்கிட்ட முன்னனுமதி வாங்கிட்டு எங்கள்கிட்ட அன்புக்காக பானலிங்கம் வாங்கி பானலிங்க பூஜை செஞ்சுட்டே வாங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். கபாலீஸ்வரரை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. கபாலீஸ்வரரை வழிபட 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 நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தில். அவரவர சுயஜாதகத்தையும் நீங்கள் போய் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்க்கும் பொழுது நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும் ஐயா. நன்றி.
அழைப்புக்கு நன்றி மோகன் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ.
சொல்லுங்க சார், இணைப்பில் தான் இருக்கீங்க. உங்களுடைய பேர் என்ன சார்?
என் பேர் பிரகாஷ் மேடம்.
சொல்லுங்க பிரகாஷ் சார், என்ன யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்கு தான் மேடம். நான் கன்னிராசி.
ஓகே, சொல்லுங்க சார், உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்க சார்.
சார். ஹலோ, வணக்கம் மேடம். நான் என் பேர் பிரகாஷ்.
சொல்லுங்க சார், பேசுங்க
என் பேர் பிரகாஷ் மேடம்.
சார். TV யோட வால்யூமை கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிட்டு இங்கே பார்த்து பேசு.
குறைஞ்சி தான் மேடம். எனக்கு கன்னிராசி, உத்தர நட்சத்திரம் மேடம். எனக்கு
ஓகே, லக்னம் என்ன சார்?
லக்கணம் தெரியல மேடம். கன்னிராசி, உத்தர நட்சத்திரம், வயசு 40.
ஓகே ஓகே. என்ன கேள்வி சார் கேட்க போறீங்க?
எனக்கு வந்து
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
ஆ
சொல்லுங்க.
ஆ.
நீங்க இங்க TV யை ஆஃப் பண்ணிடுங்க, இங்க பேசுனீங்கன்னா இன்னும் தெளிவா கேட்கலாம். ஹலோ, சொல்லுங்க சார். ஓகே, காலர் இணைப்பில் இல்லை சார். அவருக்கு நீங்கள் ஒரு டிப்ஸ் மாதிரியே பாவம் கால் பண்ணியிருந்தாரு
அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளையும் பௌர்ணமி தினங்களில் நீங்கள் விடாமல் அஸ்வத்த நாராயண சுவாமியை வழிபட்டுண்டே வாங்க. வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா திருச்சியிலையோ சென்னையிலையோ முன்னனுமதி பெற்று நாங்கள் கையினால் வரையப்பட்ட அந்த அஸ்வத்த நாராயண சுவாமி, இது எல்லா நேயர்களுக்கும் சொல்கிறேன், தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி மன ரீதியான அழுத்தங்களும் மனக்குழப்பங்கள் ஜாஸ்தி இருக்கக்கூடியவர்கள் வந்து ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை பௌர்ணமி தினங்களில் வழிபட்டுட்டே இருக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் இருக்கும். நண்பர்களை முன்னனுமதி பெற்றுட்டு நேராக வாங்க. தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், ஃபோன்ஸ் மட்டுமே கால் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேராக வந்து நீங்கள் அன்புக்காக வாங்கிக்கலாம் நேர்களே.
சார். இப்போ சொன்னீங்க நீங்கள் பேசும்போது ஜாதகம் பார்த்தாலும் பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி. அதாவது இப்போ ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் பிரச்சனை வரும்னா எங்களை மாதிரி ஆளுங்களாம் நாங்கள் எப்படி சார் அதை நம்புறது? எங்களுடைய வந்து ஜாதகம் பொறுத்த ஒரு ஐடியாவே வந்து கேள்விக்குறியால நிற்கிது. அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அதாவது ஜாதகம் பார்த்தா பிரச்சனை வரும்னு நான் சொல்லலை. சில நேரங்களில் மேடம் நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா,
ஜாதகம் பார்த்தாலும்
கல்யாணம் பண்ணும்போது லவ் மேரேஜுக்கு ஜாதகம் பார்க்கணுமா அப்படிங்கும்போது சில நேரங்களில் நம்ம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணக்கூடிய இடங்களில் கூட அவங்களுடைய தாய்மார்களோ தந்தைமாரோ எந்த தப்பும் பண்ணுறதில்ல. ஆனால் அந்த குழந்தையின் ஜாதகத்தில் இரண்டாவது திருமணம் நடக்கணும்னு இருந்தால் அவங்க ஒரு ஏக்கருக்கு போய் வாழை இலையை வெட்டினாலோ வாழை மரத்தை வெட்டினாலும் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் வேலை செய்யாது. அப்போது என்ன யதார்த்தம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ அந்த நல்ல ஜோதிடரை பார்க்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த டயத்தில் கல்யாணம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த நம்ம சொந்தக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க ஒழிஞ்சு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா பொண்ணுக்கு லேட் ஆகிடுச்சே கல்யாணம் பண்ண வேணாமா, பையனுக்கு லேட் ஆகிடுச்சே கல்யாணம் பண்ண வேணாமான்னு சொல்லுவாங்க. கடைசியாக அவங்க வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போவே பார்த்து செஞ்சுருக்க வேண்டாம், இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. அப்போது அந்த ஜோதிட ரீதியாக நம்ம என்ன அடியேன்னு சொல்ல வரோன்னா, அந்தந்த சுயஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதை தான் நம்ம பார்க்கணுமே ஒழிஞ்சு, இது லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ இருந்தாலும் அந்த சில நேரங்களில் சூப்பராக பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாலும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் அந்த விதி கெட்டு போயிடுத்துன்னா அந்த குழந்தைங்க போய் அப்பா அம்மாவை சத்தம் போட்டுன்னு இருக்கும், என் லைஃபையே கெடுத்துட்டியே லைஃப். அப்படி கிடையாது. அந்த இடத்துல அந்த ஜாதகம், அந்த முதல் கல்யாணம், சில பேருக்கு முதல் கல்யாணம் ஆகும், சில பேருக்கு 2 கல்யாணம் ஆகும், சில பேருக்கு 3 கல்யாணம் ஆகும்.
இதை வச்சு பார்க்கும்போது சார் திருமணம்ன்றது வந்து சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறதுங்கிறாங்க. இந்த மாதிரி 2 3லாம் அதுக்கு என்ன சார் சொல்றது?
அப்படி கிடையாதுங்க. அதாவது திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயப்படிக்க பண்ணப்படுதுன்னா, இப்போ குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறது வந்து ஒரு விதி. அதே போல் திருமணம் கண்டிப்பாக சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்றாலும் அது பொது விதியாக இருந்தாலும் நம்ம செஞ்ச பாவங்களுக்கு நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். அப்போ அவங்களுடைய சஞ்சித கர்மால எடுத்து பார்த்தோம்னா அவ்வளோ பாவம் பண்ணியிருப்பாங்க, அத்தனை குடும்பத்தை கலைச்சிருப்பாங்க, அத்தனை ஒருவேளை ஆணாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் போன ஜென்மத்தில் அத்தனை பெண்களோட வாழ்க்கையில் விளையாண்டுருப்பாங்க. அப்போ அந்த கலத்திரஸ்தானம் கெட்டு போகுது அப்படின்னு சொன்னால் அவங்க செஞ்ச பிறவி, நம்ம பிறவி எடுக்கிறதெல்லாம் அன்பார்ந்த சனிக்கிழமை நேயர்களே புண்ணியம் அல்ல. நம்ம விட்ட குறை தொட்ட குறையை கழிக்கிறதுக்காக எடுத்த பிறவி தான் இந்த பிறவியை ஒழிஞ்சு. அப்போ இது யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிற நிலை வரும் பொழுது சரி, அப்போ அந்த ஒரு பாவங்கள் வரும். அந்த காலங்களில் வரும் பொழுது கொஞ்சம் கால தாமதமாக திருமணம் பண்ணும் பொழுது அது மாற்றங்களை கொடுக்கும்னு இருக்கும்போது எத்தனை பேர் நம்ம கேட்குறோன்னா கேட்க மாட்டோம். அப்போ இதுக்கு ஒன்றே ஒரு பரிகாரம் பண்ணிட்டா சரியாக போயிடுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போகாதுங்கிறது தான் வருத்தமான உண்மை. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க ஜாதகத்தில் வீழக்கூடிய அமைப்புகள் இருந்ததுன்னா என்னதான் லட்சங்களில் கோடிகளில் பரிகாரம் பண்ணாலும் the best அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் அவங்க நின்னாலும் அந்த நேரங்களில் அந்த விதி தான் ஜெயிக்குதுங்கிறது தான் உண்மை, யதார்த்த உண்மை.
ஓகே சார், நம்ம வந்து இப்போ ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறோம். அப்போ வந்து அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்குன்னு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி சரி பண்ணலான்னும் போது என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு காலர் வெயிட் பண்ணுறாரு, அவருக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் பேசலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, மதுரையிலேருந்து பெருமாள் பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சார், உங்களுடைய பேர் என்ன?
வினிதா பையனுக்காக பொண்ணுக்காக கேட்கணும் மேடம்.
பொண்ணுக்காக கேட்க போறீங்களா? ஓகே சார், அவங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்க சார்.
ஆமாம்,
ஆ ஆ
30/10/97 மேடம். ஹலோ, 30/10/97, வியாழன் காலை 8:20, கன்னிராசி, சித்திரை நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. ராசி? ம் ஓகே, ஓ சூப்பர் சார். என்ன சார் கேள்வி கேட்க போறீங்க உங்களுக்காக?
பொண்ணு திருமணத்துக்காக கேட்கணும் மேடம்.
ஓகே சார், சார் கிட்ட பேசுங்க.
ஐயா காலை வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா நீங்கள் ரெண்டு விஷயம் செய்யணும். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொண்ணுக்கிட்ட வந்து உட்காந்து பேசுங்க. ஏன்னா இது ஒரு பொது வழி நிகழ்ச்சிங்கும்போது நம்ம எல்லாமே ஃப்ராங்காக சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது அதனால நீங்கள் உங்கள் பெண்ணுக்கிட்ட உட்காந்து பேசுங்க. அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தில் சில விஷயங்களை தவிர்க்க முடியும் அப்படின்னா சில ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸாக இருந்தாலோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலோ அது ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நரசிம்ம சுவாமியை இறுக்கி பிடிச்சிக்கணும். நம்ம ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய நரசிம்ம சுவாமியை இறுக்கி பிடிச்சிக்கும் போது நிறைய மாற்றம் வரும். நரசிம்மருக்கு மறுநாள் கிடையாது. அவரை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னா எங்களை தொடர்பு கொண்டு வந்து பாருங்க ஐயா, பார்க்கலாம் ஐயா. நன்றி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், திருப்பூர்ல பேசுறேங்க மேடம்.
உங்களுடைய பேர் என்ன சார்?
எங்க பேர் கணேசனுங்க. எங்க பொண்ணு கேட்கணும் மேடம்.
ஓகே
11/3/1983ங்க.
ஓகே சார்,
திருவோண நட்சத்திரம், மகர ராசி, மீனம் லக்கணம். வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படுறாளுங்க.
அவங்களுடைய பேர் சார்?
ஜோதி லட்சுமிங்க.
ஓகே சார், அவங்களுக்காக என்ன கேட்க போறீங்க?
அவங்க வாழ்க்கை ரொம்ப சிரமப்பட்டே இருக்காங்க, எல்லா தேவையும் ரொம்ப கஷ்டப்படுறாளுங்க.
ஓகே ஓகே, நல்ல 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 பதில் கிடைக்கும் சார். சார் கிட்ட பேசுங்க.
ஐயாட்டா கொஞ்சம் ஐயாட்டா சொல்லுங்க.
ஐயா காலை வணக்கம். ஐயா
காலை வணக்கங்க ஐயா, சொல்லுங்க.
வணக்கம்.
நமஸ்தே.
திருப்பூரில் எங்கே இருக்கீங்க?
நான் திருப்பூருங்க. ஆனா எங்க பொண்ணு திருவாரூர் பக்கத்துல இருக்காளுங்க.
சரி, அவங்க பிறந்த ஊருங்க?
ஏன்னா அவங்க பிறந்தவர் பொள்ளாச்சிங்க.
பொள்ளாச்சி. நீங்கள் மாசாணி அம்மனை இறுக்கி பிடிச்சிக்கணும்.
ஆமாங்க.
மாசாணி அம்மன் தாயிட்ட போய் அம்பாள்கிட்ட போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மாசாணி அம்மனை விடாமல் வழிபாடுகள் செய்யுங்க. என்னைக்காவது உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் முன்னனுமதி பெற்று நேராக வந்து சந்திங்கய்யா. கண்டிப்பாக நீங்கள் மாசாணி அம்மனை வழிபட வழிபட அவங்களுக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் பிரச்சனைகள் தான் நிறைய குடும்பத்தில், அது வந்து அந்த தகர்த்தெறியக்கூடிய தன்மையை மாசாணி அம்மன் கொடுப்பாள். நன்றி ஐயா.
அழைப்புக்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, யார் பேசுறீங்க?
தென்காசி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க.
உங்க பேர் என்னம்மா?
பேர் பொம்மி.
பொம்மி. ஓகே பொம்மிம்மா, என்ன யாருக்காக கேட்க போறீங்கம்மா?
பையனுக்காக கேட்கணும்.
ஓகே, உங்க மகனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
பேர் ஆறுமுகம்.
ம், சொல்லுங்க.
27/3/1996.
ஓகேம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம்?
ராசி மிதுன ராசி, மீன லக்கணம், திருவாதிரை நட்சத்திரம்.
ம், ஓகே, என்னம்மா கேள்வி கேட்க போறீங்க உங்க மகனுக்காக?
வேலையை பற்றியும் கல்யாணத்தை பற்றியும் கேட்கணும்.
ஓகேம்மா, கண்டிப்பா நல்ல ஆலோசனை கிடைக்கும். சார் கிட்ட பேசுங்கம்மா.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் வணக்கம்.
அம்மா, வசிஷ்டேஸ்வரர் சந்நிதி, தென்திட்டையில் இருக்கக்கூடிய வசிஷ்டேஸ்வரர் சந்நிதிக்கு போயிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய சந்திரகாந்த கல்லையும் சூரியகாந்த கல்லும் அந்த கதையை அங்கே போய் கேளுங்கம்மா. அங்கே எப்படி பிரதிஷ்டை பண்ணாங்கன்னு. அங்கே போயிட்டு அங்கே உள்ளே போகும்போது செக்காட்டின நல்ல எண்ணெயை ஈசனுக்கு கொடுத்துட்டு வர்றதும், அதுக்கப்புறம் அம்பாளுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறதும், பசு நெய் வாங்கி அங்கே இருக்கக்கூடிய ராஜகுருவுக்கு கொடுத்துட்டு வர்றதும் நீங்கள் கொடுங்கம்மா. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா எங்களுக்கு திருச்சியிலையோ இல்லை சென்னையிலையோ முன்னனுமதி வாங்கிட்டு நேரடியாக வந்து அன்புக்காக பானலிங்கம் வாங்கிக்கோங்க. அதை பூஜை பண்ணிகிட்டே வர சொல்லுங்கம்மா. நிறைய மாற்றங்கள் அவர் வாழ்க்கையில் இருக்கும். ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுறது வந்து அவருக்கு நன்மையை கொடுக்கும்மா. நன்றி,
சார், இதுவரைக்கும் வந்து பல அலுவலர்களுக்கிடையே எங்களுடைய அரங்கிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து சென்னையில் நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து மாதத்துக்கு 2 தடவை தான் பார்க்குறோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு முன்னனுமதி பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் எப்பயும் போல் இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். அதேமாதிரி வார வாரம் நம்ம திருச்சியில் பார்க்குறதும் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது தேவைப்படுறவங்க பண்ணலாம். ஃபோன் கன்சல்டேஷன் வேணும்னாலும் அதில் எடுத்துக்கலாம். வாரம் ஒரு முறை காலையில் வந்து சண்டே வந்து காலை 10 to 11 மணி வந்து நம்ம லைவ் செஷன் இன்ட்ராக்ஷன் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களோடு நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னாலும் அந்த லைவ் செஷன்ஸை நீங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்கள், பொதுவான சந்தேகங்களையும் நீங்கள் வந்து கேட்டு பயனடையலாம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளும் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அன்புக்காக பானலிங்கமும் இந்த சோபகிருத ஆண்டுக்கான பஞ்சாங்க கேலண்டரும் வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அடுத்த வாரம் சனிக்கிழமை உங்களை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நன்றி சார். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.